இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள்.
மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. நான் நிற்பதும் என் மூலமாகாததும் உங்க கிருபதான், உங்க கிருபதான். நான் நிற்பதும் என் மூலமாகாததும் உங்க கிருபதான், உங்க கிருபதான். நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.
அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு செய்த ஊழியத்தின் நிமித்தம் ரோமாபுரி சிறையில் கைதியாக 2 வருடம் சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தார். சிறையில் கொலோசே பட்டணத்தில் வாழ்ந்த செல்வந்தன் பிலோமோனிடம் அடிமையாக இருந்த ஓனேசிமுவை கைதியாக சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த ஓனேசிமு தன் எஜமானாகிய பிலோமோனுக்கு விரோதமாக தவறிழைத்து அவனை விட்டு தப்பி ஓடின நிமித்தம் சிறைச்சாலைக்கு வந்திருந்தான். பவுல் பிலோமோன் வீட்டில் நடந்த சபை கூடுதலில் ஊழியம் செய்யச் சென்ற சமயத்தில் ஒனேசிமுவை சந்தித்திருக்கலாம். பவுல் தன்னோடு சிறைச்சாலையில் இருந்த ஒனேசிமுக்கு இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை போதித்து இரட்சிப்பிற்குள் வழிநடத்தினான். அதன் பின் பவுல் ஒனேசிமுவுக்கு தகுந்த அறிவுரை கூறி ஒனேசிமுவை மறுபடியும் பிலோமோன் வீட்டிலேயே வேலை செய்யும்படி அனுப்பினான். அவனை ஏற்றுக்கொள்ளும்படி சிறைச்சாலையில் இருந்தே பிலமோனுக்கு இந்த சிபாரிசு கடிதத்தை எழுதினான். பவுல் பிலமோனுக்கு எழுதிய இந்த கடிதத்தில் அப்பியாளின் பெயர் சகோதரி என எழுதப்பட்டிருக்கிறது. வசனம் 2. பவுல் தன்னுடைய நிருபங்களில் தனக்கு ஊழியத்தில் உதவிய பெண்களின் பெயரை குறிப்பிட்டுச் சொல்லுவது வழக்கம். ரோமர் 16:1-5, 1 கொரிந்தியர் 16:1, கொலோசெயர் 4:15. ஆண் ஆதிக்க சமுதாயத்தில் விசுவாசிகளாய் வாழ்ந்த பெண்களை இயேசுவுக்குள்ளான ஊழியம் செய்த நிமித்தம் பவுல் சகோதரி என மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி மற்றும் ஊழியத்தில் அவர்களது பங்களிப்பை பாராட்டுகிறார். அப்படி பாராட்டப்பட்ட பெண்களில் ஒருவரான அப்பியாளை பற்றி பிலோமோன் நிருபத்தில் தவிர வேதத்தில் வேறு எங்கும் சொல்லப்படவில்லை. சபை சரித்திரத்தில் அப்பியா கொலோசே பட்டணத்தில் செல்வந்தனாய் வாழ்ந்த பிலோமோனின் மனைவி என்றும் அர்கிப்பு அப்பியாளின் மகன் என்றும் வேத அறிஞர்கள் கருதுகிறார்கள். அப்பியாள் என்றால் கனியுள்ள என்று பொருள். தன்னுடைய பெயருக்கு ஏற்றபடியே இவளது வாழ்க்கை திருச்சபையில் கனி கொடுக்கிற வாழ்க்கையாய் இருந்தது.
புதிய ஏற்பாட்டு காலத்தில் விசுவாசிகள் சாதாரணமாக வீடுகளிலேயே ஆராதனைக்கென்று கூடுவது வழக்கமாயிருந்தது. ரோமர் 16:5, 1 கொரிந்தியர் 16:9. அப்போது ஆலயங்கள் கட்டப்படவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் கொலோசே பட்டணத்தில் செல்வந்தனாய் வாழ்ந்த விசுவாசியான பிலேமோன் தன் வீட்டை விசுவாசிகள் கூடி வந்து தேவனை ஆராதிக்க திறந்து கொடுத்திருந்தான். இந்த நிருபத்தில் 7ஆம் வசனம் பரிசுத்தவான்களுடைய உள்ளங்கள் உம்மாலே இளைப்பாறினபடியால் என்று சொல்லுவதால் பிலேமோன் குடும்பம் அங்கே கூடி வந்த தேவனுடைய பிள்ளைகளை நன்கு உபசரித்து வந்ததை நாம் அறியலாம். குடும்ப தலைவியாக பிலேமோனின் மனைவியாக அப்பியாள் அத்தகைய விருந்தோம்பலுக்கு ஏற்ற காரியங்களை மிகுந்த கரிசனை மற்றும் பொறுப்புடன் செய்திருப்பாள் என நாம் யூகிக்கலாம். பாரம்பரியம் சொல்லுகிறபடி நீரோ மன்னன் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தும் போது சபையின் தலைமை பொறுப்பில் இருந்த பிலேமோன் அவரது மனைவியான அப்பியாள் மற்றும் அர்கிப்பு, ஒனேசிமு போன்றவர்களும் கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாய் மரித்திருக்கலாம். பிரியமான அப்பியாள் வாழ்க்கையில் காணப்பட்ட கிறிஸ்துவுக்குள்ளான அர்ப்பணிப்பும் மக்களுக்கு பயன் தந்த கனியுள்ள வாழ்க்கையும் விருந்தோம்பும் பழக்கமும் நம்மில் காண வாஞ்சிப்போம். கிறிஸ்துவுக்காய் வாழ மட்டுமல்ல, தைரியமாய் பிரச்சனைகள் மத்தியிலும் சாட்சியாய் வாழ்ந்து மரிக்கவும் ஆயத்தமாயிருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.